அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை
பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமே.
மதுரை மாவட்டம் மாத்தூர் ஐயனார் கோவில் காளை நினைவாக கள்ளம்பட்டி கழுவம்பாடி சாமி துணையோடு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு அலெக்ஸ் அம்பலம் அவரது லட்டு காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி ராமன் அவரது கைதி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு ராமர் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் வக்கீல் உதயநிதி சார்பாக 101, சென்னகரம்பட்டி பாண்டி நினைவாக அவர்களது மகன் சதீஷ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சுண்டக்காடு ஜாம்பவான்களின் நம்பிக்கை நட்சத்திரம் வைகை விஜய் பிரதர்ஸ் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கழுவுமாறு நினைவாக ஏ வல்லாளப்பட்டி விஜயராமன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நிதானமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஜல்லிக்கட்டு புகழ் கள்ளம்பட்டி புதூர் சின்ன மீரா முகமது அஜித் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சப்ஸ்டிடியூட் இறங்குறாங்க, ஒரு ஆள் ஒரு இறங்கிக்கலாம். சப்ஸ்டிடியூட் இறங்குறாங்க, ஒரு ஆள் ஒரு இறங்கிக்கலாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவில் ஓட்டாமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து
ஆக்கிரம வள்ளி தண்ணீர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்திலே பிடித்து
உறவினரின் நோக்கல் குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பதவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுட வேணியா,
கருமை நிற நாயகனா,
ஐயம் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து
பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை களமளித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அழைப்பதை ஏற்று விரைவில் வந்த சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் வக்கீல் உதயநிதி சார்பாக 101 சிறப்பு பரிசு. வடமாடு முதல் கள்ளம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது சார்பாக 201. மேலும் சென்னகரம்பட்டி பாண்டி நினைவாக அவரது புதல்வன் சதி சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டக்காடு ஜாம்பவான்களின் நம்பிக்கை நட்சத்திரம் வைகை விஜய் பிரதர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
9 போட்டு களத்தில் விட்டம் வீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லவன் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காலை எர்களால் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம் உங்களது கரகோசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளம்பட்டி ராவணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளம்பட்டி காங்கிரஸ் தலைவர் மந்தையன் பேரன் யா புதுப்பட்டி வீரவளவன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டும்,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துள்ளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
புண்ணிய பூமியாம் எஸ் கள்ளம்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருட்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மாத்தூர் ஐயனார் கோவில் நினைவாக கள்ளம்பட்டி கழுவுமாரி சுவாமி துணையோடு சேரும் சிறுகுடி நாடு அலெக்ஸ் அம்பலம் அவரது நெட்டிக்காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி ராமன் அவரது கைதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி முடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு ராமர் அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு தென்மலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையா?
காலை ஏறுகிறா?
காலையா?
மாட்டை விட்டுருங்க.
மாட்டா விட்டுருங்க.
உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று. நடந்து முடிந்த சுற்றில் நடந்து.